வணக்கம். பொதுவா சில குதர்க்கமான வார்த்தைகளை பேசுறவங்களை இல்லையா இவன் அராத்துத்தனமா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அராத்துன்னு பேரை வச்சுக்கிட்டு தன்னுடைய உண்மையான பேரை மறைச்சிட்டு இருக்கிற அந்த அராத்துங்கிறவரு எப்பயாவது எப்படியாவது எப்பயாவது உளறி கூட்டிக்கிட்டே இருக்கிறது அவருக்கு வாடிக்கையா போயிடுச்சு. அவர் சமீபத்துல இளையராஜா அவர்கள் பத்தி பேசுனது பார்க்க நேர்ந்தது. அதை பார்த்துட்டு கடந்து போகாம மனசுக்குள்ளார ஒரு ஒரு கோபம் ஒண்ணு வந்தது. ஏன் அராத்தோட கருத்தா இருக்கலாம், ரைட்டு, அதை அராத்து பத்திரமா வச்சுக்கிட்டோம், எழுதி வீட்டு அலமாரியிலையாவது பொட்டிலையாவது ட்ரக்கு பொட்டிலையாவது வச்சுக்கிட்டோம். இங்க எல்லோரும் ஏகோபித்த ஒருமித்த மனசோட சொல்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை அராத்து எப்படியெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்றாரு அப்படின்னு பார்த்தாக்க அதுல ஹானஸ்டுக்கு பதிலாக அராத்து தனங்கள் தான் நிறைஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. சினிமா வட்டாரத்துல இல்லாத என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் கோவை தேசத்துல ஒரு கிராமத்துல இருக்கிறவர், கிட்டத்தட்ட என்னை விட ஒரு வயது கூட அவரு. அவர் வந்து என்ன ராம்ஜி இப்படிலாம் யோசிக்கிறாங்க, ஏன் இப்படிலாம் யோசிக்கணும்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். அவருக்கு இளையராஜா மட்டும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, அவருக்கு பாடல்கள் பிடிக்கும், இசை பிடிக்கும். பாட்டு பிடிக்கணும்னு தெ தெரிஞ்சவெல்லாம் கவிதை எழுதணும்னு அவசியம் கிடையாது. இசை தெரிஞ்சிருக்குங்கிறதுனால நமக்கு இசை ஞானம் அறிவு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனா ஒரு இசை நம்மளை ஏதோ ஒண்ணு பண்ணணும், பாட்டு அப்படிங்கிறது ஏதோ ஒண்ணு பண்ணணும். இது அராத்துக்கு அப்படி எதுவுமே நடக்கலையா, அவருக்கு மனசுன்னே ஒண்ணு கிடையாதா அப்படிங்கிறதெல்லாத்தையும் நானும் அவரெல்லாம் பேசிக்கிட்டோம். அவர் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் மட்டும் இல்லை, திருச்சியில என்னுடைய பாலிய நண்பர்கள்ல இருந்து சமீபத்துல பத்திரிகை துறையில என் கூட சேர்ந்து பணியாற்றிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நிறைய நண்பர்கள், என்னுடைய தோழிகள் அப்படின்னு நிறைய பேர் சொன்ன ஒரே விஷயம், அராத்துக்கு ஏன் இந்த வேலை அப்படிங்கிறது தான். இதுல ஆமாங்க அராத்து சொல்ற கருத்துல நான் உடன்படுறேன் அப்படின்னு யாருமே சொல்லலை. என்னுடைய நண்பன் மதுரையில இருக்கான், ஆதவன் அப்படின்னு பேரு. அந்த ஆதவன் இன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணி, இன்னைக்குனாக்க ஒரு ஞாயிறு போற்றுதுன்னு சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான நாள்ல அவன் எனக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே வரும்போது விஷயம் ஆஹ் இளையராஜா கிட்ட வந்துச்சு. இளையராஜா கிட்ட அப்படியே வரும்போது அராத்து என்னங்க இப்படிலாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்ப அவன் சொன்னான், ஆஹ் எனக்கு இளையராஜா இசை பிடிக்குங்க, ஆனா அவரை நான் கடவுளாலாம் நான் ஒன்றும் பார்க்கல அப்படின்னு சொன்னான். இங்க இளையராஜாவை கடவுளா பாரு, கடவுளா பாரு, கடவுளா பாருன்னு யாரும் சொல்ல கிடையாது. என்ன இளையராஜாவும் நான் தான் கடவுள், நான் தான் கடவுள் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல கிடையாது. என்ன அந்த இசையை படைத்தவன், அவனுடைய படைப்புங்கிறது ஒரு புது விதமாகவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற விதமாகவும் இருந்துச்சு, இருக்குது, காலம் கடந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ ராம்ஜின்னு ஒருத்தன் இருக்கேன், நான் இங்கே சென்னையில் இருக்கேன், இந்த ஏரியாவில் இருக்கேன், இந்த பகுதியில் இருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு இருபத்தைந்து வருடங்கள் கழித்து நான் இறந்து போன பிற்பாடு ராம்ஜின்னு ஒருத்தர் இருந்தாருங்க தெரியுமா அப்படின்னு யாராவது பேசுவாங்களா? தெரியல. ஒரு ஐம்பது வருடங்கள் கழித்து பேசுவாங்களா? தெரியல. ஆனால் ஐநூறு வருடங்கள் கழித்தும் கூட பேசக்கூடிய கடவுளை போன்றவர்கள் தான் இங்கே படைப்பாளர்கள் எல்லாருமே. இதுல இளையராஜா மட்டும் கடவுள்னு கிடையாது, கலைஞர்கள் எல்லாருமே ஒரு படைப்பை உருவாக்குகிறார்கள். ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் செத்து போய் எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சுன்னா அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனா சிவாஜி வராருன்னா அங்க வீரபாண்டிய கட்டபொம்மனை சிவாஜி உயிர்த்தெழ செஞ்சிருக்கிறாருன்னு தானே அர்த்தம். கப்பலோட்டிய தமிழனை எப்பயோ இறந்து போன அந்த வஉசிய சினிமாவுக்குள்ளார காட்சிப்படுத்தியிருக்கிறாரு, அப்படியே நம்ம கண்ணுக்கு எதிரில் நடமாட வச்சாரு. ஏங்க எங்க அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்குங்கன்னு வஉசி குடும்பத்தினர் சிவாஜியை பார்த்து சொன்னாருன்னா அப்ப யாரு படைப்பவர்களோ அவர்கள் கடவுள் தானே. அப்ப நடிகர் திலகம் கடவுள் தானே இல்லையா? அப்படிதான் நம்ம இதை பார்க்கணுமே ஒழிய, இளையராஜா சொன்னாரா நான் கடவுள், எனக்கு தீபாராதனை காட்டுங்க, எனக்கு நெய்வேத்தியம் வைங்க, பூவை வைங்க, பொட்டை வைங்க அப்படின்னு சொன்னார் அவரு? அவர் என்ன சொல்றாரு? நான் இந்த படைப்புகளை உருவாக்கியவன், என்னுடைய என்னுடைய ஞானத்தின் மூலமா இது வருது, இது கடவுள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்றாரு. அவர் எத்தனையோ இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஏன் அராத்துக்கு இப்படி செய்யறாரு அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவர் எழுதியிருக்கிறதெல்லாம் பார்த்தாக்கா குண்டக்க மண்டக்கவா இருக்கு. அவர் என்ன சொல்றாருனாக்கா, இளையராஜா தன்னை கலைஞனாக உணர்ந்திருந்தால் ஏன் ஒரு கலைஞன் செக்குமாடு மாதிரி சுத்தணும்னு ஒரு கணமாவது யோசிச்சிருப்பாரு அப்படிங்கிறாரு. ஏங்க, ஒரு கலைஞன் சிவாஜிக்கு நடிப்பை தவிர எதுவுமே தெரியாதுங்க, தெரியுமா உங்களுக்கு? எம் எஸ் விஸ்வநாதனுக்கு வெளிநாட்டுக்கு தனியாக போறதுக்கு பயம் இருக்கு. ஏன்னா அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் தனியாலாம் போக மாட்டார், எதுவுமே வாங்க தெரியாது, எதுவுமே பண்ண தெரியாது. அவர் இசையே இசை இசை இசைன்னே வாழ்ந்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு சினிமாவோட மட்டும்தாங்க நடிக்க தெரியும் சிவாஜிக்கு, வெளியில நடிக்க தெரியாத மனுஷங்க. அதனாலதான் அரசியல தோத்து போனாரு. யோசிச்சு பாருங்க. அதே போலதான் இசைஞானி இளையராஜா. ஒருத்தர் வேலை வேலை வேலைன்னு இருக்கிறது அராத்துக்கு செக்குமாடு மாதிரி இருக்கா? என்ன காமெடியா இருக்கு. அப்ப செக்குமாடு வச்சு என்ன வியாபாரம் பண்றவன் அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அவரை யோசிச்சு பாருங்க. செக்கு மாடு தான் வச்சுக்கிட்டு ஒருத்தர் வியாபாரம் பண்றாரு. மரச்செக்கு எண்ணெயெல்லாம் இன்னைக்கு திரும்ப புழக்கத்துக்கு வந்துருச்சு. அவங்கெல்லாம் அப்படி ஆட்டி பண்றாங்க அப்படின்னாக்க என்னையா செக்குத்தனமா ஒரே வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்பீங்களா? எங்க அப்பா ரயில்வேல பத்தொன்பது வயசுல வேலைக்கு சேர்ந்து ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர்ட் ஆனாருக்க. இல்லையா டெய்லி ரயில்வேல சங்கு ஊதுறான், வேலைக்கு போற செக்கு மாடு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு பேத்தலான தரம் பாருங்க இல்லையா?
ஒரு டாக்டர், ஏன் டாக்டர் பத்து வருஷமா நீங்க டாக்டரா இருக்கீங்க, உங்களுக்கு ஏன் செக்குமாடுத்தனமா இருக்கீங்க, நீங்க நாளையிலிருந்து ஏன் வக்கீலாக கூடாது அப்படின்னு எவனாவது கேட்பாங்க. அராத்து சொல்றது அப்படிதான் இருக்கு. ஒருத்தர் காலையில ஏழு மணிக்கு பிரசாத் லேபுக்கு அப்ப வந்துடுறாரு, மத்தியானம் அங்கேயே சாப்பிட்றாரு, நைட்டு ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ ஒன்பது மணிக்கோ பத்து மணிக்கோ வீட்டுக்கு போறாருன்னா இதை ஏன் அவருடைய அர்ப்பணிப்பாவோ அல்லது அவருடைய ஒர்க்கு மேல அவர் வச்சிருக்கிற சின்சியாரிட்டியாவோ ஏன் டெடிகேஷனாவோ ஏன் இசை மட்டும்தான் அவருடைய உலகம்னாவோ ஏன் பார்க்க கூடாது? இல்லை இப்படி எழுதுற அராத்து செக்குமாடு மாதிரி தானே எழுதிட்டு இருக்கிறாரு. ஒரே மாதிரி எல்லாரையும் காய்ச்சி காய்ச்சி காய்ச்சறது, எதிர்வினையாற்றுறது அப்படின்னு தானே அராத்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுவும் ஒரு செக்கு மாடு தனம் தானே. சரி, அடுத்ததா வரப்பாரு. அவ்வளவு வருத்தம் வருத்தமா இருக்கு. லௌகீக காரணங்கள் தான் எனக்கு முதன்மையா தெரியுது. அதாவது குடும்பம், குட்டி, குழந்தை, மனைவி, பொண்டாட்டி, வீடு, வாசல், காரு, பங்களா, ஏசி, லொட்டு லொசுக்கு, அதான் லௌகீக காரணங்கள் தான் எனக்கு முதன்மையா தெரியுது. பண ஆசைன்னு முரட்டடி அடிக்க எனக்கு விருப்பம் இல்லை. தன்னை தாண்டி எவனுக்கும் சினிமாவில் சான்ஸ் கிடைச்சிடக்கூடாதுன்னு மொக்க படங்கள்ல இருந்து பெரிய பட்ஜெட் படங்கள் வர தபேலாவையும் லாலா லாலாவையும் வச்சுக்கிட்டு எல்லா ப்ராஜெக்டுகளையும் எடுத்துக்கிறார். தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற என்ன எண்ணற்ற அந்த வாசகர்கள், நேயர்கள், இசையை ரசிப்பவர்கள், பாட்டை கேட்டவங்க, தயவு செய்து சொல்லுங்க, வெறும் லாலா லாலாவா இளையராஜா, வெறும் தபேலாவை உருட்டிட்டு இருக்கிறவரா இளையராஜா? பெரிய பட்ஜெட் படங்கள், சின்ன பட்ஜெட் படங்கள், எந்த படமும் யாருக்கும் கிடைச்சிடக்கூடாதுன்னு யாராவது இப்படி ஒரு துறையில யாராவது வேலை பார்ப்பாங்களா? ஆ, ஒரு டாக்டரு இந்த ஏரியாவில் வேற எந்த டாக்டர்கிட்டையும் எந்த பேஷண்ட்டும் போயிடக்கூடாது, நான் காலையில ஆறு மணிக்கு இங்கே வந்து பல்ல தேய்க்கிறேன் அப்படின்னு எந்த டாக்டராவது உட்காருவாங்களா? இல்ல காலையில ஆறு மணிக்கே கோர்ட்டு திறக்கிறதுக்கு முன்னாடியே வக்கீல் வந்து இருந்துருவாங்களா? இல்ல இன்ஜினியர் வீடு கட்டுறதுக்கு நீங்க வீடு கட்டுறீங்களா நான் கட்டித்தரேன், நீங்க வீடு கட்டுறீங்களா நான் கட்டித்தரேன்னு ஒரு இன்ஜினியர் எல்லாருடைய வீட்டையும் ஒரே இன்ஜினியர் கட்டித்தரத்துக்கு அப்படி பிளான் பண்ணுவாரா? வீடு கட்டுறதுக்கு வேணா அவர் பிளான் பண்ணுவார். வீடு கட்டுவதற்கே எல்லாரையும் ஆட்டையை போட்டு நானே வீடு கட்டுறேன்னு எந்த இன்ஜினியரா பிளான் போடுவாரா? இளையராஜா வேற எந்த இசையமைப்பாளருக்கும் வாய்ப்பே தந்துடக்கூடாது, வாய்ப்பே வந்துடக்கூடாது அப்படின்னு லௌகீக காரணங்களுக்காக பொண்டாட்டிக்கு நகை வாங்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், வீட்டில் ஏசி வாங்கணும், நல்ல கார் வாங்கணும், அந்த காரில் பிரசாத் ஸ்டுடியோ போகணும் அப்படின்னு இவர் பாட்டு பாட்டுக்கு போட்டாராங்க. லாலா லாலா லாலான்னு போட்டாராம். டக்கட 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 டக்கடன்னு தபேலால உருட்டினாராம். நாங்க அவங்க பஞ்சாயத்து கொஞ்சமாவது சென்ஸ் வேண்டாம், தமிழ்ல சொல்லணும்னாக்கா அறிவு வேண்டாம், என்ன பைத்தியக்காரத்தனம், கயவாடித்தனம் இது. ஒரு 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 இசையமைப்பாளரை, ஒரு படைப்பாளரை, இது எம் எஸ் விஸ்வநாதனா இருக்கட்டும், எஸ் ஆர் சுப்ராமனா இருக்கட்டும், சுப்பையா நாயுடு, எஸ் எம் சுப்பையா நாயுடுவா இருக்கட்டும், யாரை வேணாலும் சொல்லுது சொல்லாதீங்க இப்படிலாம். சிவாஜி எம்ஜிஆர் இத்தனை படத்துல நடிச்சாரு அப்படின்னு சொன்னாக்க, மனோரமாச்சி ஆயிரம் படங்களை தாண்டி நடிச்சாங்கனாக்கா வேற யாருக்கும் சான்ஸ் வரக்கூடாது, எனக்கு மட்டும்தான் சான்ஸ் வரணும் அப்படின்னா மனோரமாச்சி நடிச்சாங்க.
கேரக்டரில் வாழ்ந்தாங்க சார். கேரக்டரில் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துருக்காங்க தமிழ் சினிமாவில், ஒவ்வொரு சினிமாவிலையும். அப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்றாரு என்னன்னாக்கா, இங்கேதான் இளையராஜாவுக்கும் ஏஆர் ரஹ்மானுக்குமான வித்தியாசத்தை பார்க்குறேன். புகழின் உச்சம் மற்றும் கமர்ஷியல் ஹிட்டுன்னு இருக்கையில கூட எல்லா படத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு அடுத்த இசையமைப்பாளர்களுக்கான வழிகளை அடைக்கல ஏஆர் ரஹ்மான். இன்னும் கேட்டா ஒத்துக்கொண்ட படங்களே ஏஆர் ரஹ்மானால டிலே ஆகும். ஒரு கலைஞர் இப்படிதான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? எப்பா எங்க வீட்டு குழாயில தண்ணியை திறந்தாக்க சல்லுன்னு தண்ணி ஊத்துது, உங்க வீட்டு குழாயில சின்ன குழந்தை மூத்திரம் போன மாதிரி வருது, அவங்க வீட்டு குழாயில பக்கத்துல போர் போட்டிருக்காங்க, தென்காசி பக்கத்துல இருக்கிறவன் குத்தாலத்துல வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போய் குளிப்பான், காவிரி கரை ஓரத்துல இருக்கிறவன் அப்படி குளிப்பான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் மிகப்பெரிய இசையமைப்பாளர், அவரையும் கொத்தமா சொல்லாதீங்க. நீங்க டிலே ஆகுதுன்னு சொல்றீங்களே, அவர் இரவு நேரத்துல அவர் இசையமைக்கிறத வழக்கமா வச்சிருக்காரு. இளையராஜா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இசையமைக்கிறத வழக்கமா வச்சிருக்கிறாரு. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்டைலு. இன்னொன்று, ஹார்மோனியத்தை தொட்டா ஒரு டியூன், அப்படி தொட்டா ஒரு டியூன், இப்படி தொட்டா ஒரு டியூன். தமிழ் சினிமா உலகத்துல இல்லைங்க, இந்திய சினிமா உலகத்துல தயவு செய்து கேட்கிறேன், கெஞ்சி கேட்கிறேன். நான் ஏதோ சத்தமா பேசுறதுனால கோபமா பேசுறதா நினைச்சுக்காதீங்க, மனசு ஆதங்கத்தோட பேசுறேன், மெதுவாகவே பேசுறேன். இந்திய திரையுலகில் வேறு எந்த இசையமைப்பாளராவது ஒரு படத்துக்கான ஐந்து பாடல்களையோ ஏழு பாடல்களையோ இரண்டே நாளில் ஒரே நாளில் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இளையராஜாவை அராத்தோ பராத்தோ மராமத்தோ யார் வேணாலும் திட்டிட்டு ஒருத்தருடைய ஒர்க்கிங் ஸ்டைலை வந்து குறையே சொல்ல முடியாதுங்க. நான் வந்து என்னுடைய சுத்தி இருக்கிற ப நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருடங்களா பத்திரிகை துறையில இருக்கேங்க. இந்த முப்பத்தி நாலு வருடத்துல என்னோட தினபூமி பத்திரிகையில வேலை பார்த்தவங்களா இருக்கட்டும், என்னோட விகடனில் வேலை பார்த்தவங்களா இருக்கட்டும், என்னோட குங்குமம் பத்திரிகையில வேலை பார்த்தவங்களா இருக்கட்டும், தினமலர் பத்திரிகையில வேலை பார்த்தவங்களா இருக்கட்டும், ஹிந்து தமிழ்ல வேலை பார்த்தவங்களா இருக்கட்டும், யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, ஒரு ஆர்டிக்கிளை நாலு பக்கம் கொண்ட ஒரு ஆர்டிக்கிளை அடிக்கிறதுக்கு நாற்பத்தைந்து நிமிஷம் எனக்கு போதுமானது. அப்படி அடிச்சேனாக்க அதுல எந்த எழுத்து பிழையும் கூட இருக்காது, இக்கு இச்சி இப்பு பிரச்சனை கூட இருக்காது. நான் உட்கார்ந்தாலே பக்கத்துல வெங்கட்னு ஒரு அண்ணன் இருப்பாரு ஹிந்துல, அவர் சொல்லுவாரு, இல்லைங்க எக்ஸ்பிரஸ் கிளம்பிடுச்சு போல இருக்கு அப்படின்னாரு. எந்த விதமான யோசனைகளோ தடுமாற்றங்களோ இல்லாம கடகட கடன்னு அடிச்ச ஆர்டிக்கிள் அத்தனையும் பல்லாயிரக்கணக்கான வியூஸ்களை கொடுத்துருக்கு. பல்லாயிரக்கண நான் எடுத்த வீடியோக்கள் கூட பல்லாயிரக்கணக்கான வியூஸ் போயிருக்கு. அதே போல நான் எழுதின கோவில்கள் சம்பந்தப்பட்ட சக்தி விகடன் பத்திரிகையில் நான் எழுதின கட்டுரைகளும் ஒவ்வொரு கட்டுரையும் முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்திற்குள்ளார எழுதப்பட்டவை தாங்கிறத என்னுடன் பணிபுரிந்தவர்கள் விகடனில் இன்னைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் என்னைய பிடிக்காம இருக்கலாம், ஆனா நான் எழுதின அந்த வேகத்தையும் அந்த எழுத்தினுடைய லாகவத்தையும் பிடிக்கலன்னோ அல்லது நல்லா இருக்காதுன்னோ அல்லது சும்மா கடமைக்கு எழுதுவாயா அப்படின்னோ யாருமே சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி தான் இசைஞானி இளையராஜாவுக்கு அவருக்கு டக்குன்னு தெ-, தெங்க நம்ம தென்காசி குத்தால அருவி மாதிரி அவருக்கு கொட்டுது டியூனு, மெட்டு கொட்டுது. இதுக்காக வேகமா போடக்கூடாது, நீங்க ஒரு டியூன் தான் போடணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இது மாதிரி ஏதாவது இடம் இருக்கா? ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேல வண்டி ஓட்டக்கூடாதுன்னு வேணாக்கா சட்டம் இருக்குங்க. ஒரு சுகர் பேஷண்ட்டு குறிப்பிட்ட இட்லியை தாண்டி சாப்பிடக்கூடாதுன்னு வேணாக்கா மருத்துவர் அட்வைஸ் சொல்றாங்க. நீ ஏன் ராம்ஜி ஒரு நாளைக்கு அஞ்சு கட்டுரை எழுதுற அப்படின்னு யாராவது எனக்கு கைக்கு தடை போட முடியுமா? அல்லது யாராவது ஒருத்தங்க இளையராஜா இனி ஒரு படத்துக்கு ஒரு ஒரு பாட்டு தான் டெய்லி டியூன் போடணும் அப்படின்னு ஒரு சட்டம் ஆக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, இது என்னடான்னு பார்த்தாக்கா, இளையராஜாவுக்கு முன்னும் பின்னும் இசையமைப்பாளர்கள் இப்படி இருந்ததில்லை, அதனாலதான் ஏன் கொண்டாடுறோம். இளையராஜாவுக்கு முன்னாடியும் சரி இளையராஜாவுக்கு பின்னாடியும் சரி இது வரைக்கும் யாரும் இப்படி இருந்ததில்லை. அந்த அராத்துக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வந்திருக்கிற விஷயம் இது. அவர் மகன் யுவன் சங்கர் ராஜா உட்பட கொசு. எனக்கு இளையராஜா இசையை விட யுவன் பிடிக்கும், ரைட்டு, நல்லது தானே, பிடிச்சிக்கிட்டோம். ஏஆர் ரஹ்மானை விடவும் கொஞ்சம் அதிகமா யுவன் மட்டுமே அவர் வாழும் காலத்துல மனிதர்களுடைய மனசை இசையாக்கினார் அப்படிங்கிறார். மனுஷனுடைய மனசை இசையாக்குற வித்தைய எம் எஸ் விஸ்வநாதன் காலத்திலிருந்து மகாதேவன் மாமா காலத்திலிருந்தே பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எழுபதுகளுடைய மத்தியில வந்த இளையராஜா அவர்கள் ஏன் ஹிந்தி பாடல்களுடைய தாக்கத்தை தகர்த்து எரிஞ்சாருன்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம மண்ணோட இசைய, நம்ம மனுஷனுடைய இசைய இளையராஜா கொடுத்ததுதான் மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அது வரைக்கும் ரூப்புத்தரா மஸ்தானான்னு கேட்டுட்டு இருந்த பயலுக தான் நாம. அதை எல்லாத்தையும் சுக்கு நூறா தவிடுபொடியாக்கினவர் இளையராஜாங்கிறதையோ, இளையராஜாவினுடைய வருகை வந்த பிற்பாடு ஹிந்தி பாடல்களுடைய ஆதிக்கம் தமிழகத்துல சுத்தமா காணடிச்சிருச்சு அப்படிங்கிறதையோ யாராலுமே மறுக்கவே முடியாது.